பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தியை நான் உங்களோடு பகிரப் போகிறேன். என்ன முக்கியமான விழிப்புணர்வு செய்தி அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய உறவுகளுக்கு நிச்சயம் இந்த தகவல் வந்து 100% பயன்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே சொல்லிக்க விரும்புகிறேன். தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதவள மேலாண்மைத்துறை சார்பாக தலைமைச் செயலகத்திலிருந்து திருமதி மதுரை மீனாட்சி அரசு துணை செயலாளர் அவர்கள் வந்து ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கை அனைத்து துறைகளுக்கும், அதாவது பொது அதிகார அமைப்பின் அரசோடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய அனைத்து பொது அதிகார அமைப்பிற்கும் இந்த சுற்றறிக்கை பாஸ் பண்ணப்பட்டிருக்குது. இந்த சுற்றறிக்கையில் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது யார் பின்பற்றணும் அப்படின்னா, பொது தகவல் அலுவலரும் மேல்முறையீட்டு அலுவலரும் பின்பற்றணும். அதை தாண்டி பொதுமக்கள் வந்து RTI மனுக்கள் போடப்பட்டால் அந்த மனுக்கள் மீது எவ்வாறு வந்து PIOக்கள் மற்றும் அப்பீல் அத்தாரிட்டி ஆஃபீஸர்கள் நடவடிக்கை எடுக்கணுங்கிற விவரத்தையும் சொல்லியிருக்காங்க. அதில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, இப்போ தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 7(1) கீழே 30 நாட்களுக்குள்ள தகவல் தரணும் அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியும். இந்த 30 நாட்களுக்குள்ள PIO தான் தகவல் தரணும், பொது தகவல் அலுவலர் தான் தகவல் தரணும், துணை பொது தகவல் அலுவலர்கள் தகவல் தரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக இப்போ வந்து நம்ம கிராம ஊராட்சி சம்மந்தமாக ஒரு RTI பதிவு பண்ணுறோம். கிராம ஊராட்சி தொடர்பாக யார் PIO அப்படின்னா, தலைமையிடத்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் PIO. அவர் வந்து PDO ஆஃபீஸில் இருக்கார். அவர் தான் வந்து PIO. இப்போ இவர் தகவல் தராமல் இப்போ APIO ஊராட்சி செயலாளரை வந்து அசிஸ்டன்ட் PIO அவங்க எப்படின்னா துணை பொது தகவல் அலுவலர் அவர்கள் வந்து நமக்கு நேரடியாக பதில் வழங்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த சுற்றறிக்கையில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. இது போல் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. திருமதி மதுரை மீனாட்சி அரசு துணை செயலாளர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அதில் அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதோட நிறுத்திக்காமல் நிறைய ஷேர் பண்ணுங்கள். எண்ணற்ற உறவுகளுக்கு இந்த தகவல் போய் கிடைக்கட்டும். மேக்சிமம் வந்து இந்த சொல்லப்பட்ட இந்த விதிமுறைகளை பின்பற்றாமல் PIOக்கள் அல்லது வந்து அப்பீல் அத்தாரிட்டி ஆஃபீஸர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அரசுடைய கவனத்திற்கு நம்ம இதை கொண்டு போக முடியும். இந்த சுற்றறிக்கையை வந்து நம்ம மேற்கோள் காட்டி நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, ID card போட்டுட்டு ஆணையத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் இவங்க ID card போடாமலே வந்திருக்காங்கிற தகவலை வந்து நீங்கள் அரசுக்கு தெரிவிக்கணும். ID card போடாமல் வந்திருந்தால் அதை நீங்கள் மேற்கோள் காட்டலாம். இப்போ API உங்களுக்கு பதில் கொடுத்துருந்தா PIO தான் பதில் தரணும்னு சொல்லியிருக்கீங்க, இங்கே பார்த்தீங்கன்னா API பதில் கொடுத்துருக்காரு, ஆகவே வந்து இவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் சொல்லி நம்ம என்ன செய்யலாம்னா அவங்க மீது நம்ம புகார் கொடுக்கலாம். ஸோ இதற்கெல்லாம் பயன்படும். ஆகவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது, எல்லா மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 தனிக்கவனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருக்காங்க. மனிதவள மேலாண்மை துறை தலைமைச் செயலகத்திலிருந்து இந்த சுற்றறிக்கை பாஸ் ஆகிருக்கு. இதை யார் அனுப்பியிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுப்புனர் திருமதி மதுரை மீனாட்சி BA அரசு துணை செயலாளர் அவங்க அனுப்பியிருக்காங்க. பெறுநர் யாருன்னா தலைமைச் செயலக அனைத்து துறைகள், அனைத்து துறை தலைமை தொடர்புடைய தலைமைச் செயலக துறை வாயிலாக மற்றும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் எல்லாருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. என்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடந்த 10/12/2024 அன்னைக்கு இந்த சுற்றறிக்கை பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதில் சொல்லியிருக்க விஷயங்கள் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் பெறும் உரிமைச் சட்டம் 2005 தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழான மனு மற்றும் மேல்முறையீட்டு மனுக்கள் மீது பொது தகவல் அலுவலர்கள் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்கள் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் குறித்து அறிவுறுத்தல் தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வை 1ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிட்ட இந்த கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. இது 2020 வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனிதவள மேலாண்மைத்துறை வெளியிட்ட கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. 2021 அந்த கடிதம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசாணை நிலையம் 363 மேற்கோள் காட்டியிருக்காங்க. பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிடப்பட்ட அந்த அரசாணை 2004 வந்தது. அரசு கடிதம் மறுபடியும் வந்து பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிட்டது 2020 அதையும் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அரசு கடிதம் மனிதவள மேலாண்மைத்துறை வெளியிட்டது 2022 வெளியிட்டது, அதையும் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஆறாவதுல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தகவல் ஆணையர், தமிழ்நாடு தகவல் ஆணையம் கடிதம், அவர் வெளியிட்ட கடிதத்தை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. அவர் 2024 வெளியிட்டிருக்கிறாரு. பார்வையில் கண்டுள்ள கடிதங்கள் மீது தங்களுக்கு கவனம் ஈர்க்கப்படுகிறது. பார்வை 6இல் கண்டுள்ள தமிழ்நாடு தகவல் ஆணையரது கடிதத்தில் அளிக்கப்பட்டுள்ள பரிந்துரைக்கிணங்க 2005ஆம் ஆண்டை தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழான விண்ணப்பதாரர்கள் மனுவிற்கு உரிய தகவல் உரிய காலத்திற்கு அளிக்க ஏதுவாக அனைத்து பொது அதிகார அமைப்புள்ள பொது தகவல் அலுவலர்கள் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்கள் ஆகியோருக்கு பின்வரும் அறிவுறுத்தல்கள் வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு தகவல் ஆணைய மேல்முறையீட்டு விதிகள் 2012 10 எண் 8(2) படி ஆணைய விசாரணையின் போது பொது தகவல் அலுவலர் நேரில் ஆஜராவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பொது தகவல் அலுவலர்கள் ஆணைய விசாரணை நடைபெறும் நாளன்று தவிர்க்க இயலாத காரணங்களால் ஆஜராக இயலாத நேர்வுகளில் ஆணையத்தில் முன் அனுமதி பெற்று அவருக்கு இணையாக வேறொரு அலுவலரை விசாரணையின் போது ஆஜராக அனுப்பி வைக்க வேண்டும். மாற்றாக அவரது கீழ்நிலை அலுவலரை ஆஜராக தொடர்புடைய அதிகார அமைப்பு அனுப்பி வைக்கக்கூடாது. பாருங்கள், இதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. பிஓவுக்கு இணையான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை தான் அனுப்பணும். பிஓவுக்கு கீழே இருக்கக்கூடிய அலுவலர்களை வந்து இது தொடர்பாக வந்து இந்த மனு விசாரணைக்கு வந்து தகவல் ஆணையத்துக்கு அனுப்பக்கூடாதுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. 2, தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(1) கீழ் பெறப்படும் மனுக்களுக்கு அந்த சட்டப்பிரிவு 7(1) படி மனுதாரருக்கு தகவல் வழங்க வேண்டியது பொது தகவல் அலுவலர் கடமையாகும். மாற்றாக உதவி பொது தகவல் அலுவலரால் தகவல்கள் வழங்கப்படக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. 3, அரசு கடித எண் 2020 வெளியிடப்பட்ட அந்த பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிடப்பட்ட அந்த வழிகாட்டுதலின்படி மனுதாரருக்கு தகவல்கள் அளிக்கும் போது பொது தகவல் அலுவலர் தனது பெயர், பதவி, அலுவலக முகவரி, அலுவலக தொலைபேசி எண், மின்னஞ்சல் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர் குறித்த விவரங்களுடன் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தால் பரிந்துரைக்கப்பட்ட ஆணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள மாதிரி படிவத்தில் உள்ளவாறு அனைத்து பொது தகவல் அலுவலர்களும் தங்களது கையொப்பத்துடன் கூடிய கடிதத்துடன் விண்ணப்பதாரர்களுக்கு உரிய தகவல்கள் அளித்திட வேண்டும். பாருங்கள், இதில் சொல்லப்பட்டிருக்க நிபந்தனையின்படி தான் உங்களுக்கு தகவல் தரணும் அப்படிங்கிறது கட்டாயம். 4, அரசு கடித எண் மனிதவள மேலாண்மைத்துறை வெளியிட்டது நாள் 14/7/2021 வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின்படி மனுதாரர் தகவல்களை பெறுவதற்கான கட்டணத்தை செலுத்தும் வழிமுறைகள் குறித்த விவரத்தை பொது தகவல் அலுவலர் மனுதாரருக்கு அனுப்பப்படும் கடிதத்தில் தெரிவிக்கப்பட வேண்டும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பக்கத்துக்கு 2 ரூபா நீங்கள் செலுத்தி இந்த தகவலை வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எதில் செலுத்தணும், எந்த தலைப்பில் செலுத்தணும் அப்படிங்கிற விவரத்தையும் நீங்கள் வந்து மனுதாரர்களுக்கு தெரிவிக்க வேண்டும்ங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 5 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிட்ட அரசாணை 363 மேற்கோள் காட்டியிருக்காங்க. மறுபடியும் அதே துறை வெளியிட்ட ஒரு கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. 2004 வெளியிட்ட அந்த கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் முன்பு விசாரணைக்கு ஆஜராகும் பொது தகவல் அலுவலர்கள் கட்டாயமாக அடையாள அட்டை அணிந்திருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6, தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பெறப்படும் மனுக்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட கோப்புகளை மனு பெறப்பட்ட நாள் முதல் 3 ஆண்டுகள் வரையிலும் இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவின் மீதான விசாரணை மேற்கொள்ளக்கூடிய மனுக்கள் மற்றும் முக்கிய தீர்வுகள் பெறும் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்ட கோப்புகள் மனு பெறப்பட்ட நாள் முதல் 5 ஆண்டு வரையிலும் பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும். ஒரு மனு பெற்றது நாளிலிருந்து அவங்க என்ன பதில் கொடுத்தாங்க அப்படிங்கிற விவரங்கள், நம்ம அனுப்பின மனுக்கூட நகல், இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் 5 ஆண்டு காலமாக நீங்கள் அதை பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும். அரசு பொது தகவல் அலுவலர்களுக்கு போட்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு உத்தரவாக இது பார்க்கப்படுகிறது. 7, மனிதவள மேலாண்மைத்துறை வெளியிட்ட ஒரு கடிதத்தை மேற்கோள் காட்டிருக்காங்க. 2022 வெளியிடப்பட்ட அந்த கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனுதாரர் தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின்படி தகவல்களை கோரும்போது நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் தகவல்கள் அளிக்கப்பட வேண்டும். மாறாக மனுதாரரை அலுவலகத்திற்கு நேரில் வருமாறு கடிதங்கள் அனுப்புவதை தவிர்க்க வேண்டும். பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்காங்க, பெட்டிஷனரை நேரடியாக ஆஃபீஸ்க்கு வாங்க பேசிக்கிடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் கூப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. 8, தகவல் பெறும் உரிமைச் சட்டம் பிரிவு 19(6) படி மனுதாரரது முதல் மேல்முறையீட்டு விண்ணப்பங்களுக்கு பொது தகவல் அலுவலரின்படி நிலைக்கு முதுநிலையில் உள்ள அலுவலர்கள் உரிய காலக்கெடுவுக்குள் விண்ணப்பதாரர்கள் இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவினை தகவல் ஆணையத்தில் அளிப்பதை தவிர்க்கும் பொருட்டு உரிய காலக்கெடுவுக்குள் தீர்வு செய்திடல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாளுக்குள்ளே ரெண்டாம் அப்பீல் போகாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 3, மேற்காணும் அறிவுறுத்தல்களை தலைமைச் செயலக துறைகள், துறை தலைமையகங்கள் மற்றும் அதன் கீழ் இயங்கும் அனைத்து பொது அதிகார அமைப்பில் உள்ள பொது தகவல் அலுவலர்கள் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்கள் பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி தங்கள் உண்மையுள்ள அரசு துணை பொதுச் செயலாளருக்காக கையெழுத்து போட்டிருக்காங்க. 10/12/2024 வெளியிடப்பட்டிருக்கு. நகல் செயலாளர் தமிழ்நாடு தகவல் ஆணையம் அங்கே வந்து நகல் போட்டிருக்காங்க. அனுப்பிட்டு ஒரு நகலை வந்து ஆணையத்துக்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அன்புக்கினிய உறவுகள், இந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க. இது நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் சொல்லப்பட்டிருக்கிற நிபந்தனைகளை எல்லாம் பிஐஓக்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடிதத்தை நீங்கள் மேற்கோள் காட்டி அரசுக்கு நீங்கள் புகார் அனுப்பலாம் அப்படிங்கிற விவரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மற்ற நண்பர்களுக்கு போயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பகிர்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.